ஆனால் இப்போ கரூரில் ஒரு மிகப்பெரிய விபத்தாயிடுச்சு விஜய் கூட்டத்தில். இப்போ அதுக்கப்புறம் விஜய் மீண்டும் வந்து கூட்டம் நடத்தலாமா? இப்போ சேலத்தில் கூட்டம் நடத்தத்தான் முடிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படி நடத்தலாமா வேணாவா? நீங்கள் வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களான்னு?
கண்டிப்பாக வந்து நடத்தணும். ஏன்னா ஒரு மக்களுக்காக ஒரு பொது வாழ்க்கைக்கு வரவங்க கண்டிப்பாக மிகப்பெரிய சிக்கலை வாழ்க்கையில் சந்திக்கணும் என்பது ஒரு பொது விதி தான். இதுக்கெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொது வாழ்க்கையிலேருந்து கண்டிப்பாக விலகிற விலகிறே தான் ஒரு வாய்ப்பு. எனவே வந்து கண்டிப்பாக வந்து மக்களை சந்திக்கணும், மக்களோட தொடர்ந்து களத்தில் இருக்கணுங்கிறது தான் மக்களோட விருப்பமாக நாங்கள் தெரிவிச்சுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக விஜய் வரணுன்றீங்க?
ஆமாம், கண்டிப்பாக இளைய தலைமுறைகள் வந்து கண்டிப்பாக வந்து அடுத்தது வந்து ஒரு வளமான ஒரு தமிழகத்தை நாங்கள் நோக்கி நாங்கள் பயணித்து கொண்டிருக்கோம். அதற்கு ஒரு சிறந்த தலைவராக நாங்கள் விஜயை வந்து நினைக்கிறோம்.
விஜய்
கண்டிப்பாக வந்து அவர் மக்களுக்காக களத்தில் கண்டிப்பாக வரணும். மீண்டும் வந்து முடங்கி இருக்காமல் மக்களோட மக்களாக அவர் கலந்துருக்கணும். அவர் வெளியில் வர்றதுக்கு நாங்கள் எல்லாமே காத்திருக்கோம் தமிழக மக்கள்.
எதனால விஜயை தேர்ந்தெடுக்கிறீங்க?
அதாவது இன்றைய இளைய சமுதாயத்துக்கு வந்து ஒரு வளமான ஒரு தலைவரையும் ஒரு திறமான ஒரு திடமான ஒரு தலைவரையும் நாங்கள் கருதுகிறோம். அதாவது தம் தற்போது தமிழகத்தில் இருக்க எந்த ஒரு அரசியல் கட்சியுமே சரி மாநில அரசியலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம மாநில அரசு இதற்கு முன்னாடி ஜெயலலிதா கலைஞர் இருந்தாங்கன்னா தொடர்ச்சியாக அவங்க வந்து மாநில அரசுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து இருந்தாங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா மாநில அரசை ஒப்பிடுறப்ப மத்திய அரசே ஓரளவுக்கு நல்லா செயல்படுதுங்கிற ஒரு நிலை தான் இருக்குது. எனவே வந்து ஒரு வளமான ஒரு மாநில கட்சியை நாங்கள் வந்து ஒரு திடமான மாநில கட்சியை எதிர்பார்க்குறோம். அதற்கு ஒரு தரமான தலைவராக விஜய் இருப்பார்னு நாங்கள் நம்புகிறோம்.
தரமான தலைவர் நம்புறீங்களா?
கண்டிப்பாக.
நம்பிக்கை இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. எங்களோட ஓட்டு வந்து கண்டிப்பாக வந்து பெரும்பாலான இளைய சமுதாயம் வந்து விஜய்க்கு தான் நாங்கள் எல்லாருமே போடுவோம். எங்கள் எங்களோட தோழர் கூட்டம் எல்லாமே நாங்கள் விஜய்க்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்கிறோம்.
ஏன் இளைய தலைமுறை எல்லாமே விஜய்க்கு ஆதரிக்கிறீங்க?
அதாவது தமிழகம் வந்து கண்டிப்பாக இப்போ பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு ஊழல்லையும் ஒரு ஒரு சுத்தமின்மை ஒரு சுகாதாரமின்மையாக தான் இருக்குது. எந்த ஒரு அரசு எடுத்தாலும் வந்து ஊழலில் தான் செயல்படுது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக விஜய் வந்து ஒழிப்பார் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
நன்றிண்ணே. அக்கா, விஜய் இப்போ திருப்பி கூட்டம் மக்களை போய் சந்திக்கிறாருக்கா, சேலத்தில் அனுமதி கேட்டிருக்காரு. இப்போ எப்படிக்கா இப்போ இவ்வளோ பெரிய விபத்து ஆயிடுச்சு கரூரில், இதுக்கப்புறம் விஜய் வரலாமா? விஜய் கூட்டம் நடத்தலாமாக்கா?
தாராளமாக நடத்தலாம், வரலாமே.
காரணம்க்கா?
அது கூட்டம் வந்து நெரிசலில் தானே அவங்க இது பண்ணாங்க. அது விஜய்க்கு வந்து அவனால வந்து யாருமே சாவல இல்லை பப்ளிக்கு. ஸோ அதனால் வந்து ஏன் விஜய் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? தாராளமாக விஜய் வரலாம். போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க வந்து செத்துருக்க மாட்டாங்க. இதனால காரணம் விஜய் எல்லாம் கிடையாது. மறுபடியும் வரட்டும், மறுபடியும் கூட்டம் போடட்டும். அப்போதான் வந்து விஜய்க்கு எத்தனை பப்ளிக் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வரும்.
மக்கள் சந்திக்கலான்றங்க.
கண்டிப்பாக சந்திக்கலாம்.
மக்களை சந்திக்கலாமா?
கண்டிப்பாக சந்திக்கலாம். தாராளமாக வந்து மக்களை சந்திக்க விடுங்க. அதுதான் மெயின் நமக்கு தேவை.
அப்போ வரணுன்றீங்க?
கண்டிப்பாக வர சொல்லுங்க.
நீங்கள் விஜய் வரத்த வர வைக்கிறீங்க சேலத்துக்கு?
கண்டிப்பாக வர வைக்கிறோம்.
ஆனால் கரூரில் விஜய் கூட்டத்தில் மிகப்பெரிய விபத்து நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ முதல் தடவையாக விஜய் கூட்டம் போட்டிருக்காரு, சேலத்தில் போட போகிறாரு. இந்த கூட்டத்தை நீங்கள் வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களான்னு?
வரவேற்கிறேன் சார். நான்
காரணம் என்ன?
அது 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 அவராக செஞ்சது கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். அது த அவங்களே இப்போ ஒரு பாலிட்டிக்ஸில் அவங்க வேறு யாரோ செஞ்சு அவர் பேரை நாசம் பண்ணுறதுக்காக செஞ்சுருக்காங்க. செய்கிறது அவர் அவர் முன்னேறி வரட்டும், எல்லாம் நல்ல நல்லபடியாக
அப்போ மக்களை சந்திக்க வரணும்னு சொல்கிறீங்களாண்ணே?
வரணும் சார், கண்டிப்பாக வந்தாகணும். இவங்க இருக்கிறவங்களே இருந்துக்கிட்டு கண்டிப்பாக வரணும் சார், மாற்றம் வரணும், எல்லாமே நல்லதாக நடக்கும்.
இப்போ சேலம் கூட்டம் வரவேற்கிறீங்களா?
எப்போ சார் சேலத்தில் கூட நாங்கள் எனக்கு நான் நியூஸ் பார்க்கல.
அனும அனுமதி கேட்டிருக்காங்க, மாற்று தேதி கொடுத்துருக்காங்க, கொடுத்து கொடுக்குறாங்க.
டேட்டு கொடுக்கல.
இப்போ நடத்த போறாரு.
கண்டிப்பாக செய்யணும் சார். அதெல்லாம் ஒரு சின்ன அது எவ்வளோ பேர் எங்கெல்லாமோ இறந்து போகிறாங்க. அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு போக முடியாது. இது வந்து அவர் முன்னேறி இப்போ அவர் பேக்கில் தள்ளுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. முன்னேறி போய்கிட்டே இருக்கட்டும் அவர் பாட்டு.
நன்றிண்ணே.
நன்றி.
ஆனால் கரூரில் விஜய் கூட்டத்தில் மிகப்பெரிய விபத்து நடந்தது. அதுக்கப்புறம் முதல் தடையாக இப்போ கூட்டம் போட்டிருக்காரு. இந்த கூட்டத்தை நீங்கள் வரவேற்கிறீங்களாண்ணா, இல்லை ஆதரிக்கிறீங்களா, இல்லை எதிர்க்கிறீங்களாண்ணே?
கட்டாயம் வர இருக்கிறோம், கட்டாயம் வர இருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும். ஒரே ஆட்சியை திமுக அதிமுக ஆளக்கூடாது. ஒரு மாற்றம் வரணும். ஏதாவது ஒரு கட்சியை மாறணும். அந்த திராவிட கட்சியை ஒழியணும், மற்ற ஆட்சி வரணும். இது உண்மை. என்ன மாதிரி வயசானவங்களுக்கு எந்த விதமான லாபம் கிடையாது. வயசானவங்களுக்கு ஓட்டுரிமை தான் இருக்குது. ஒரு ப பலன் கூட கவர்மெண்ட்டில் இல்லை. ரேஷன் கடை போனால் கூட ரேஷன் கொடுக்க மாட்டேறான், இல்லைன்றான். அவனுக்கு தெரியல, சண்டை போட முடியாது. பஸ்ஸில் ஏறினா கூட பொம்பளை பஸ் ஏறினாலும் டிக்கெட்டு, ஆம்பளை பஸ் ஏறினாலும் டிக்கெட்டு தான், சும்மா கிடையாது. வயசானவங்க ஒன்றுமே ஒரு பிரச்சனை பண்ணல, ஒரு உதவியும் பண்ணல கவர்மெண்ட். இந்த கவர்மெண்ட்டால் வயசானவங்க அத்தனை பேருக்கும் நஷ்டம்தான், யாருக்குமே லாபம் கிடையாது. எனக்கு ஒரு மாற்றம் வரணுங்க. தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும்.
அப்போ விஜய் சேலம் கூட்டம் வரவேற்கிறீங்களா?
கட்டாயம் வர இருக்கிறேன், கட்டாயம் வர நானும் போக ஆசைப்படுறேன். என்னால் முடிஞ்ச முடிஞ்சால் போக ஆசைப்படுறேன்.
ஆனால் கரூரில் விஜய் கூட்டத்தில் மிகப்பெரிய விபத்து நடந்தது இல்லையா? அதுக்கு அடுத்தது இப்போ முதல் கூட்டமாக சேலத்தில் கூட்டம் போடலான்னு இருக்காரு. நீங்கள் இந்த கூட்டம் போ போட்டு விஜய் மக்களை சந்திக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக சந்திக்கணும்னு நினைக்கிறேன்.
சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க. காரணம் என்ன?
சந்திக்கணும். ம் ஒரு மாறுதல் வரணும்.
காரணம்
ஏன்னா யாரும் இப்போ சரி கிடையாது. இவர் வந்து எதனா செய்வார்னு ஒரு நம்பிக்கை தான்.
இப்போ மக்களை பார்த்து சந்திக்கலாம்ன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்கள் ஆதரவு கொடுக்கணும் உங்களுக்கு.
கண்டிப்பாக சந்திக்கலாம். மக்கள் ஆதரவு கொடுப்பாங்களாண்ணே?
கண்டிப்பாக கொடுக்குவாங்க.
இளைஞர்கள் ஆதரவு இருக்கு, அதை தாண்டி எல்லாருமே ஆதரவு கொடுப்பாங்க,
இல்லை முதியோருங்களை கூட இப்போ இளைஞர் இளைஞர்னு சொல்ல முடியாது. முதியோருங்க கூட நல்ல அறிவாளிங்க கண்டிப்பாக அவருக்கு ஹெல்ப் பண்ண சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த புத்தி இல்லாதவங்க செல்ஃபிஷ், அவன் அவன் பணம் சேர்க்கணும், அவன் ஒண்டி பிழைக்கணுன்றவன் தான் இந்த மாதிரி அதை திருட்டு கட்சிங்களுக்கு உதவுவார்.
சப்போர்ட் பண்ணுவாங்க.
இவருக்கு உதவுனா உண்மையாக கண்டிப்பாக நேர்மையாக இருக்கிறவங்க கண்டிப்பாக உதவுவாங்க. எல்லாரும் உதவுவாங்க
நேர்மையா இருப்பாராண்ணே விஜய்?
கண்டிப்பாக.
எப்படிண்ணா சொல்றீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட்
ஹண்ட்ரட் பர்சன்ட் நேர்மையா இருப்பாரா?
நேர்மையாக கண்டிப்பாக.
எப்படிண்ணா, எதை வச்சு ஏதாவது சான்று இருக்கா?
அவர் ஒன்றும் பணம் சம்பாதிக்கணும்னு வரலைங்க. அவரு ஏற்கனவே அவர்கிட்ட பணம் அவர் குவிஞ்சு கிடக்குது. அவருக்கு ஒன்றும் என்ன சொல்லணும்னா அவருக்கு ஒன்றும் இப்போ பொரு இது செய்யணும்னு ஒன்றும் அவருக்கு அவசியம் இல்லை. அந்த நன்றி உணர்ச்சி, மக்களுக்கு எதுனா ஒன்று செய்யணுன்ற நன்றி உணர்ச்சி இருக்குது. அதனால தான் அவர் இவ்வளோ பாடுபடுறாரு. இல்லைன்னா ஜாலியாக சுற்றிக்கின்னு ஜாலியாக எப்படியே இருந்துருக்கலாம். எதுக்கு அவர் வர்றாரு இவ்வளோ கஷ்டப்பட்டு? எவ்வளோ பேர் என்னென்னமோ பேசுகிறாங்க, அதுன்றாங்க இதுன்றாங்க, பணம் சம்பாதிக்க வரான், திருப்பி இவங்ககிட்ட பணம் வாங்கினா, அதெல்லாம் தப்பு. மனுஷனாக இருந்தால் கொஞ்சம்னா சிந்திக்கணும். முன்னாடி வந்தவங்களாம் என்ன செஞ்சான்? எல்லாம் அவன் கொள்ளாட்சின்னு தான் போனான்.
இவர் கண்டிப்பாக செய்வார், நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக வாழ்க்கையை நம்பிக்கை தாங்க, நம்பணும்.
அப்போ மக்களை சந்திக்கலான்றீங்க,
ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே கண்டிப்பாக. இப்போ யார் யார் எவன் இவன் இப்போ இவ்வளோ வருஷம் ஆண்டாங்க தமிழ்நாட்டை, ஏமா யார் என்ன செஞ்சாங்க சொல்லுங்க? யாருமே எதுக்கும் செய்யல. அவன் சுரண்டின்னு தான் போயிட்டான், யாரும் எதுக்கும் செய்யலை. இவர் மக்களுக்கோசரம் கரெக்டாக வந்து கரெக்டாக செய்வார், நம்பிக்கை. ஆனால் மக்கள் கண்டிப்பாக இன்னும் சப்போர்ட் கொடுக்கணும். அவர் சப்போர்ட் வந்துன்னு தான் இருக்கும் கண்டிப்பாக.
இப்போ வந்து மக்களை சந்திக்கலான்றீங்க.
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர்.
ஆனால் கரூரில் மிகப்பெரிய விஜய் கூட்டத்தில் ஒரு விபத்து ஆயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் இப்போ மீண்டும் சேலத்தில் கூட்டம் நடத்தலாம்னு இருக்காரு. நீங்கள் சேலம் கூட்டத்தை நீங்கள் வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா?
வரவேற்கிறேன்.
காரணம் என்ன?
ஏன்னா இந்த இன்சிடெண்ட் வந்து விஜய் பிளான் பண்ணி நடந்தது கிடையாது, ஒரு எதர்ச்சியாக நடந்தது. ஆல்ரெடி ஏற்கனவே பல கூட்டங்களில் விஜய் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஆளும் கட்சி வந்து அவங்களுக்கு ப்ராப்பரான இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் விஜய் விஜயோட முந்தைய ரெண்டு மூணு கூட்டங்களில் வேண்டுகோளாக இருந்துச்சு. ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் இந்த மாதிரி கன்ஜஸ்டடான ஒரு பிளேஸில் விஜய்க்கு ஒரு லொக்கேஷனை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஆட்சியின் தவறா அல்லது அதிகாரிகளின் தவறான்னு தெரியாது. கண்டிப்பாக இதுக்கும் விஜய்க்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நம்புகிறேன். தொடர்ந்து விஜய் அவரோட லட்சிய பாதையில் முன்னேறி வரணும், ஆட்சியை பிடிக்கணும்னு விரும்புகிறேன். நன்றி.
அப்போ சேலம் கூட்டம் நடக்கணுன்றீங்களா?
கண்டிப்பாக நடக்கணும், கண்டிப்பாக சந்திக்கணும்.
மக்களை சந்திக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? ஆனால் விஜய் இப்போ சேலத்தில் கூட்டம் நடத்தி மீண்டும் மக்களை சந்திக்கலாம்னு இருக்காங்க. இதை வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களாண்ணே?
வரவேற்கிறேண்ணா.
காரணம் என்ன?
அவர் வரணும்ண்ணா. அப்போ நடந்த இன்சிடென்ட்ஸ் வச்சு எல்லாத்தையும் வந்துட்டு சொல்ல முடியாதுல்லண்ணா. அவர் வரணும். இந்த வாட்டி முதல்வராக அவரை நிற்கணும்ண்ணா. அவர் தானே நிற்பார் இந்த வாட்டி, அவர் தானே முதல்வர்.
இப்போ கரூரில் மிகப்பெரிய விபத்து நடந்துச்சு,
இது வந்துட்டு அவர் மேலே தப்பு இல்லைண்ணா. அதுதாண்ணா, அது வந்துட்டு அவர் அவரால் எல்லாம் நடக்கலண்ணா. போலீஸ் பாதுகாப்பு கரெக்டாக கொடுக்கல. அவர் கேட்ட இடம் கொடுத்துருந்தா ஓகே, அவர் கேட்ட இடமும் கொடுக்கல. இப்படிலாம் பண்ணுறப்போ கூட்டம் சேரதான் செய்யும். இவ்வளோ கூட்டம் சேருதுன்னா அவர் வர்றதுக்கு டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அவர் வர்றதுக்கு இப்போ சிஎம் வராரு, அவருக்கெல்லாம் எவ்வளோ இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி அவருக்கும் இவ்வளோ கூட்டம் வருதுன்னு தெரிஞ்சால் அவருக்கும் கொஞ்சம் இடம் கொடுத்துருக்கலாம். எதுவுமே பண்ணல. அதனால் நான் விஜய் வரவேற்கிறது நல்லது தான்.
மீண்டும் கூட்டம் நடத்தலான்றீங்களா?
நடத்தலாம்,
சேல சேலத்தில் கூட்டம் நடத்தலான்றீங்களா?
நடத்தலாம். ஒரு மூணு இடத்த கேட்டிருக்காரு. அந்த மூணு இடத்துல வந்துட்டு ஏதோ ஒரு இடம் கொடுத்தா கூட நடத்தலாம்.
நடத்தலாமா வேணாக்கா? வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா?
வரவேற்கிறோம்.
காரணக்கா?
காரணம் என்னென்னா வந்து வரட்டும், வந்தால் நல்லது தான். சரி, எல்லாரையும் வந்தவங்களெல்லாம் பார்த்துட்டோம். சரி, இவர் என்ன தான் பண்ணுறாருன்ட்டு நம்ம பார்க்கணும். ஆனால் கரூரில் நடந்த சம்பவம் வந்து த இங்கே நடக்கக்கூடாது. அதுதான். ஏன்னா இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு எல்லாமே வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது இங்கே நடக்கக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக அவர் வந்து கூட்டம் நடத்தினா எல்லாத்துக்கும் வந்து ஜனங்களுக்கு நல்லா ஒரு அலர்ட்டாக இருக்க சொல்லணும் எல்லாரையுமே.
அக்கா, இப்போ விஜய் மீண்டும் கூட்டம் நடத்துறாரு, மக்கள் வரவே நீங்கள் வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
நாங்கள் வர வைக்கிறோம்.
காரணம்?
காரணம், எங்கள் விஜய் தளபதி வந்தால், எங்கள் அண்ணன் வந்தாருன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு.
அதான் கண்டிப்பாக வரணுன்றீங்களா?
கண்டிப்பாக வரணும். வரலனாலும் நாங்கள் வர வைப்போம்.
மக்களை சந்திப்பாரா?
கண்டிப்பாக சதிப்பார்.
மீண்டும் மக்களை சந்திக்கிறது உங்களுக்கு வரவேற்க வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் வர வைக்கிறோம்.
கரூர்ல ஒரு மிகப்பெரிய விஜய் கூட்டத்தில் விபத்து நடந்தது. அதுக்கடுத்து ஐம்பது நாள் கழிச்சு மீண்டும் அவர் கூட்டத்துக்கு அனுமதி கேட்டிருக்காரு. இப்போ சேலத்தில் கூட்டத்தை போடலான்னு இருக்காரு. கூட்டம் போடலான்றீங்களா வேணான்றீங்களா? கூட்டம் போட்டால் வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களான்னு?
இல்லை, கண்டிப்பாக வரவேற்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு இது ஏதோ அசம்பாவிதம் நடந்து போச்சு, அது கவர்மெண்ட்டும் பொறுப்பேற்றுக்கிட்டு ரெண்டு பேருமே ரெண்டு பேர் பக்கமும் அவங்க தப்பு நடந்திருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக தோண்டு போயிடக்கூடாது. அரசியலுக்கு வந்து அவர் நல்லது பண்ணி ஆகணும். மக்கள் வந்து அவருக்காக காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நல்லது செய்யணும். நான் வரவேற்கிறேன், கண்டிப்பாக வரவேற்கிறேன், கண்டிப்பாக வரவேற்கிறேன்.
வரவேற்கலாம். நான் விஜய் அரசியல் கொடுத்து உங்க பார்வை என்னன்னு?
வரணுங்க, கண்டிப்பாக வரணுங்க. அவரெல்லாம் வரணுங்க. இப்போ நேரத்தில் அவர் அப்போலேருந்து அரசியல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அவர் இப்போ என்ன, இப்போ ரசிகரை வந்து தொண்டர்கள்லாம் இப்போ வந்து அரசியலுக்கு உள்ளே வர வச்சு அது மூலியமாக நல்லது பண்ணுறாரு. அதனால நல்லது நடக்கட்டும். நல்லது நடந்தால் சரிதானே, நம்ம தமிழ் மக்கள் நல்லா நடந்தால் சரிதானே. அது விஜய் வந்தானே, யார் வந்தாங்கன்னா விஜய் வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அவர் அறிஞ்ச முகம், எல்லாத்துக்கும் அறிஞ்ச முகம், தெரிஞ்ச முகம், கண்டிப்பாக வரணும். என்ன நல்லது பண்ணணும், அவ்வளோதான். மற்ற அரசியல்வாதி மாதிரி ஆயிடக்கூடாது. எங்களுக்கு அதுதான் வேணும், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆனால் விஜய் வந்தால் நல்லது பண்ணுவாரு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கானே?
கண்டிப்பாக நல்லது, கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது சார். ஏன்னா அவரும் நம்மளோட தமிழர் தான். அவர் அவர் கண்டிப்பாக வந்து துரோகம் யாருக்கும் இழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லது பண்ணணுங்கிற எண்ணத்தில் அந்த தாட்டில் தான் வர்றாரு. நல்ல விதமாக பண்ணால் நல்லது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் என்ன காரணம் உதாரணம் வச்சு நீங்கள் அவர் நல்லது பண்ணுவாரு சொல்றீங்கண்ணே?
ஒரு நம்பிக்கை தாங்க. இப்போ நேற்று இல்லை, ரொம்ப வருஷமாக அவரை பார்க்குறோம். நானும் சின்ன பிள்ளையிலேருந்து அவரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சினி ஃபீல்ட்லேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவர் ரசிகர் மன்றம் மூலியமாக எவ்வளோ நல்லது பண்ணிட்டு தான் இருக்காரு. அதனால் கண்டிப்பாக வரட்டும், நல்லது செய்யட்டும், நம்பிக்கை இருக்குது.
நன்றி நன்றிண்ணே.
நன்றி.
அண்ணா, கரூர்ல மிகப்பெரிய விபத்து ஆயிடுச்சு. ஐம்பது நாள் கழிச்சு மீண்டும் இப்போ அனுமதி கோரியிருக்காரு சேலத்தில் கூட்டம் நடத்த. சேலத்தில் கூட்டம் நடத்தத்தான் இருக்காரு. நீங்க எப்படி ஆதரிக்கிறீங்களா எது எதிர்க்கிறீங்களா? நான்
நாங்கள் ஆதரிப்போம் தான் ப்ரோ.
ஆனால் கூட்டம் இப்போ அனுமதி இல்லை, என்ன எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அனுமதி வாங்கி தான் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதுக்கான ப்ரொசீஜர் அவங்க எடுப்பாங்க. அதெல்லாம் எல்லாமே கரூர் நடந்த மாதிரி இருக்காது. இந்த தடவை எல்லாத்தையுமே சரி பண்ணி பண்ணுவாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடத்தி முடிப்பாங்க.
கண்டிப்பாக நடத்தலாம்னு சொல்றீங்களா?
ஆனால் நடத்தலாம் ப்ரோ. அதுக்கான ப்ரொசீஜர் இவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க.
நடத்தலான்றீங்க. ஆனால் விஜய் அரசியல் ஏன் ஆதரிக்கிறீங்க?
நடத்தலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இல்லை, மாற்றம் வேணும்ல, அதுக்காக.
கரூர்ல மிகப்பெரிய விஜய் கூட்டத்தில் மிகப்பெரிய விபத்து நடந்தது. அதுக்கப்புறம் ஐம்பது நாள் கழிச்சு இப்போ அனுமதி கேட்டிருக்காரு சேலத்தில். எப்படி கூட்டம் நடத்தலான்றீங்களா விஜய், இல்லை வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
தாராளமாக நடத்தலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்கு பாதுகாப்பு பார்த்துக்குவாங்க. அவங்கள தவெக தொண்டர்கள் எல்லாமே பார்த்துக்குவாங்க. அதனால் தாராளமாக பண்ணலாம். அதுக்கான அனுமதியை அவங்க வாங்கி தான் பண்ணுவாங்க. ஸோ கரூர் சம்பவம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இவங்க மேலே தப்பு கிடையாது, அந்த கரூர் மக்களே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ தாராளமாக அவங்க பண்ணலாம். நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம்.
ஆனால் இந்த வாட்டி விஜய் சரியான வழிமுறைகளோடு நடத்துவாருன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கான அதிகாரிகளை அவங்க வச்சு பாதுகாப்புக்காக ஏற்க ஏற்பாடு பண்ணதாக சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதெல்லாம்
மக்கள் நம்பி வரலாமா விஜய் கூட்டத்துக்கு?
தாராளமாக வரலாம், வருவாங்க. தவெக தொண்டர்கள் எல்லாருமே கண்டிப்பாக வருவாங்க.
இப்போ அந்த கூட்டம் நடத்தலான்றீங்களா இல்லை வேணான்றீங்களா?
இல்லை, இப்போ மறுபடியும் கூட்டம் நடத்தணும். அவர் ஆட்சிக்கு வரணும்னு தான் எங்களுடைய ஆசை. கண்டிப்பாக வரணும். ஆனால் இந்த ஒரு துயரம் நடந்தது வந்து அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார். அது ரொம்ப வருந்திருப்பார். அதனால் திரும்ப வரணும். வந்த
ஏன்னா ஏன்னா திருப்ப நடத்தணுன்றீங்க?
திரும்ப அவர் வரணும், தமிழ்நாட்டுக்கு சிஎம்மாக வரணும். வந்தால் தான் கொஞ்சம் மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் விடிய காலம் நடக்கும்.
நான் இனிமேட்டு கூட்டத்தில் ஏதோ அசம்பாவிதம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நடக்காது. இது ஒரு பாடம் மாதிரி எல்லாத்துக்கும். நடக்காதுன்னு நினைக்கிறோம்.
மக்கள் கூட்டத்துக்கு நம்பி வரலாமா?
கண்டிப்பாக வரலாம்.
வரலாமா?
குழந்தைங்க வர வேணாம், கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க யாரும் வர வேணாம், சின்ன பசங்க யாரும் வர வேணாம், மீதி எல்லோரும் வரலாம்.
கரூர்ல வந்து மிகப்பெரிய விபத்து ஆயிடுச்சு விஜய் கூட்டத்தில். அதுக்கப்புறம் ஐம்பது நாள் கழிச்சு இப்போ கூட்டம் நடத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. சேலத்தில் கூட்டம் நடத்த தான் இருக்காரு. இந்த கூட்டம் நடத்தலான்றீங்களா இல்லை வேண்டான்றீங்களா?
நடத்தலாம் நடத்தலாம் நடத்தலாம்.
காரணம் என்ன?
காரணம் அது வந்து தாய்மார்களை அந்த மா கர்ப்பிணி பெண்கள்லாம் அவங்களாம் வர வேண்டாம். குட்டீஸ் யாரும் அழைப்பு கூட்டி வர வேண்டாம். அவங்களாம் இளவட்டம் இந்த மாதிரி இருந்தால் ஓகே. ம்
நான் விஜய் அரசியல் உங்களுக்கு ஏற்று ஏற்புக்கூடியதாக இருக்கா?
ஏற்றக்குரிய தான்.
காரணம் என்ன?
அவர் வந்தால் நல்லா இருக்கும் தமிழ்நாடு.
நல்லா இருக்குன்றீங்க, நம்பிக்கை இருக்கு.
நல்லா இருக்கும் வந்தால். நம்பிக்கை இருக்குது.
நன்றிண்ணே.
ஓகே.